இது கொளுத்தி வைங்க. இப்போ ஒரு சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா வீட்டை சுற்றி பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஆரம்பத்தில் இப்படி தீ பிடிக்குதுன்னா அதை நம்ம எப்படி அணைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சாக்கு வச்சு ஃபர்ஸ்ட் அணைங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோணி பையோ அல்லது இது பண்ணுங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் பண்ணலாமா, அது தீயானது அணை காற்று. அதாவது சார் சொன்னாங்க, ஒரு தீ வந்து எரியணும்னா 3 காரணிகள் அதுக்கு வேணும். அந்த ஒரு சொல்றேன், அதை அணைய எப்படி அணைக்கிறது அப்படின்னா, அணைய இந்த எக்ஸ்டிங்யூஷர் வச்சு எப்படி அணைக்கலாம் அப்படின்றது இதுதான். ரைட், இந்த மாதிரி அணைச்சவங்க தீ அணைக்கப்பட்டு விடும். ரைட்டு, இந்த எக்ஸ்டிங்யூஷரை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், இப்ப இருக்கு, இதை எப்படி நம்ம யூஸ் பண்றது அப்படின்னா, இதுக்கு வந்து என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் PASS அப்படின்ற ஒரு சின்ன வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஸ் அப்படின்னா இது பார்த்தீங்களா, இந்த சேஃப்டி பின்னை புல் த சேஃப்டி பின், இந்த பின் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் P, pull the safety pin. ரெண்டாவது A, aim the base of fire. இப்போ வந்து ஒரு தீ எரியுதுன்னா அந்த தீ எரியுறது எந்த இடத்துல அதனோட அடிப்பாகத்தை பார்க்கணும். இப்போ காற்று ஜுவாலை அங்கே எரியுதுன்னா இங்கே வரைக்கும் வரும். நம்ம அந்த ஜுவாலையவோ அந்த இதெல்லாம் பார்க்கக்கூடாது. எந்த இடத்துல அதனுடைய வேர் பகுதி அடிப்பகுதியை நம்ம பார்க்கணும். எய்ம் ஆஃப் the base. அடுத்து எஸ்னா ஸ்கியூஸ் த இந்த ஹேண்டில், இந்த ஹேண்டிலை ப்ரெஸ் பண்றீங்க. அடுத்து என்ன பண்றீங்க, sweep by side by side. அதை என்ன பண்ணணும், அந்த டியூப் டிஸ்சார்ஜ் டியூப்பை இந்த ஓரத்திலிருந்து அந்த ஓரம் வரைக்கும் அப்படி ஸ்வீப் பண்ணீங்கன்னா அந்த தீயானது அணைக்கப்பட்டு விடும். இதுக்கு தான் இந்த PASS pass அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன வார்த்தை தான். இல்லைன்னா நீங்க தமிழ்ல அந்த வார்த்தை தெரியலன்னா இந்த சேஃப்டி பின்னை எடுக்கிறீங்க, இந்த ஹேண்டிலை பிடிக்கிறீங்க, ப்ரெஸ் பண்றீங்க, இந்த டியூப்பை வந்து அதுக்கு நேராக யாராவது ஒரு ஆள் வாங்க, யாராவது ஒரு ஆள் வாங்க, நீங்க வாங்க வாங்க, உங்களுக்கு தானே தெரியணும், நீங்க யூஸ் பண்ணுங்க. இப்போ அந்த தீயை அணைக்கணும். ஒரு 2 அடிக்கு பின்னாடி தான் நிற்கணும், பக்கத்தில் போகக்கூடாது. இப்போ அமுக்குங்க, போதும் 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 போதும், அவ்வளோதான். இந்த தீயானது சாரி வாட்டர் தீயணைப்பான், CO2 தீயணைப்பான், ஃபோம் தீயணைப்பான் அல்லது டிசிபி அல்லது ஏபிசின்னு சொல்றோம். இந்த மாதிரியான 4 வகையான தீயணைப்பான்கள் இருக்கு. எந்த தீக்கு இந்த தீயணைப்பானை யூஸ் பண்ணலாம்னு சொல்லி சார் சொன்னாங்க. அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்குங்க. அடுத்து இப்போ இதுலேயே வந்து ரெஸ்கியூன்னு சொல்லுவோம். இப்போ வந்து அடிபட்டாங்க, அதாவது நம்ம பில்டிங்கில் அடிபட்டவங்கள நம்ம எப்படி தூக்கிட்டு வர்றது அதாவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மகிட்ட வந்து இப்போ அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு நீங்க வேலை பார்க்குற இடம் வந்து வாகனங்கள் வந்து செல்ல முடியாத இடத்துல இருக்கீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி இடம்னா நீங்க ஒரு கால் பண்ணீங்கன்னா ஒரு 108 இல்லை பிரைவேட் ஆம்புலன்ஸோ வந்துடும். இப்போ இது மாதிரி ரோடு வசதி இல்லாத இடங்கள்ல அடிபட்டிருக்காங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள எப்படி தூக்கிட்டு வருவீங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ரோடு தூரம் கொண்டு போகணும்னா இப்போ அடிபட்டிருக்கவங்கள என்ன வகையை தூக்கணும் அப்படின்னா ஃபயர்மேன் லிஃப்ட் அப்படின்னு பெட்ஷீட் எடுத்துக்கப்பா, ஒரு பெட்ஷீட் எடுத்து கீழே படுக்கு, இந்த முன்னாடி இருக்கு பாருங்க வண்டியில, எடுத்து வரீங்க. இது இருக்கை தூக்குன்னு சொல்லுவோம். இரண்டு பேர் வந்து அந்த கையை இணைச்சு வாங்க வா வா, இரண்டு கை பிடிச்சு இப்ப பாருங்க, ரெண்டு கையை இணைச்சு அவரை இப்படி தூக்கிட்டு அப்ப என்ன பண்ணலாம் நீங்க, இப்போ அவர் கூட ஒரு கால் கூட அடிபட்டுருக்குன்னு வைங்க, அந்த காலை தனியா காமிங்க. இப்போ வலது கால் அடிபட்டுருச்சுன்னு வைங்க, நடக்க மாட்டாம இருக்காருன்னா அவர் எப்படி தூக்கணும்? இந்த மாதிரி அவரை இரண்டு கையில உட்கார வச்சு ஒரு கை அவர் அடிபட்ட காலை வலது கையில தூக்கிட்டு நீங்க என்ன பண்ணலாம், ஒரு வாகன வசதி இல்லாத இடத்துல ஒரு 100 மீட்டர் 150 மீட்டருக்கு நாம இவரை எப்படி தூக்கிட்டு போகலாம். மயக்கத்தில் இருந்தவங்களுக்கு தான் முதல்ல சொன்னேன்ல, இப்ப மயக்கத்தில் இருக்கவங்களையும் தூக்குறதுக்கு இன்னொன்று இருக்கு, இந்த பெட்ஷீட் அறிங்க, அது ஸ்ட்ரெச்சர் மாதிரி. இந்த பாருங்க, இப்ப மயக்கத்துல ஒருத்தவங்க இருக்காங்கன்னா நம்ம அந்த இடம் இதவே வந்து என்ன பண்ணோம், சுருட்டி அவங்கள காப்பாத்துறோம். அதான் சொன்னேன், ஏன்னா சார் இந்த காலத்துல நவீன பார்க்கல, அது பக்கத்துல எல்லாமே நின்றுகிட்டு இருந்தவங்க தான். இது எப்படியோ வந்து அந்த ஹீட்டுக்கு வெடிச்சிருச்சு. அப்ப அதை சுத்தி நின்னவங்க கிட்டத்தட்ட 39 பேரு ஒரே இடத்துல அடிபட்டு கிடக்காங்க. அடிபட்டு கிடக்காங்கன்னா நாங்க போய் பார்க்குறோம், யாருமே பக்கத்துல போகல, எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க. அந்த வெடி சத்தத்துல எல்லாம் ஓடிட்டாங்க. நாங்க வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தவங்க எங்க வண்டியெல்லாம் வந்துச்சு, 2 வண்டி. இப்ப நாங்க தான் முதல்ல போய் பார்க்குறோம். இந்த கோயில் திருவிழாவில் கிடாய்கள்லாம் வெட்டி போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? அந்த மாதிரி கை கால் இல்லாம தனித்தனியா பார்க்கவே அகோரமா இருந்தது. அந்த மாதிரி எல்லாம் கிடந்தாங்க. அதுலேயும் ஒரு 15-20 பேர் எங்களை காப்பாத்துங்கன்னு கூப்பிடுறாங்க, ஐயா வாங்க வாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் போய் நம்ம ஸ்ட்ரெச்சரு, துணி, வண்டி இதுக்கெல்லாம் எதிர்பார்த்துருக்க முடியுமா? நாங்கெல்லாம் அங்கே போய் எப்படி பண்ணோம், இந்த மாதிரி சாக்கு அந்த அந்த ஃபேக்டரியில கிடந்த அந்த கோணிப்பைய, பழைய துணி, இந்த மாதிரிலாம் எடுத்து அப்படியே இருக்க அள்ளி போட்டு வண்டியில ஏற்றி ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்தோம். அது மாதிரி இருக்க இடங்கள்ல இருக்க பொருளை வச்சு நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு உயிரை காப்பாற்ற வேண்டும். இந்த இது வந்து பிரீத்திங் apparatus செட்னு சொல்லுவோம். PA set, self content breathing apparatus. அதாவது புகை சூழ்ந்த இடங்களிலும் காற்று இல்லாத இடங்களிலும் நச்சு காற்று உள்ள இடங்களிலும். சார் சொன்னாங்க, இப்போ வந்து இந்த சீவேஜ் வேலை பார்க்குற இடத்துல இறந்துட்டாங்க, இல்லை ஒரு கிணத்து தூர்வாரும் போது உள்ள இறங்குனாங்க இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம என்ன செய்யலாம், இந்த ப்ரீ